Hello friends, welcome to Serien's Kitchen. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக PRAWN BIRYANI எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு நான் 1 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அது வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு 30 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு நல்லா ஹெவி பாட்டம் பேன் எடுத்துக்கோங்க. குக்கர் எடுத்துக்கிட்டால் கூட ஓகே. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா நார்மல் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி எல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணுங்கள். அப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்துட்டு ஸ்லைஸ் பண்ணி ஒரு 4 நிமிஷம் வதக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. எப்போதுமே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணுன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வதங்கிரும். அப்புறம் நல்லா பழுத்த 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 இல்லைன்னா 3 பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. 1/4 கப் புதினா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட 1/4 கப் கொத்தமல்லி இலையும் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. எண்ணெயில் வதக்கும் போது ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும். நான் 1/2 kg prawns எடுத்திருக்கேன். நடுவில் வந்து ப்ரான்ஸில் ஒரு நரம்பு இருக்கும், அதை க்ளீன் பண்ணி எடுத்துருங்க, இல்லைன்னா இன்டைஜஷன் ஆயிரும். ஸோ நல்லா க்ளீன் பண்ண ப்ரான்ஸாக 1 கப் ரைஸ்க்கு 1/2 kg prawns எடுத்திருக்கேன். எப்போதுமே நம்ம சேர்க்குற ரைஸ் அளவை விட ப்ரான்ஸ் அளவு ஜாஸ்தியாக இருக்கணும், இல்லாட்டி ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த ஹோல் பிரியாணிக்கும் இந்த மசாலா வந்து ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும். நான் பிரியாணி மசாலா எப்படி பண்ணுறதுங்கிற லிங்க்கை இந்த வீடியோ கீழே போஸ்ட் பண்ணுறேன். அடுத்து நான் 2 டீஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கம்மியாகவோ இல்லைன்னா அதிகமாகவோ சேர்த்துக்கலாம். பட் எப்போதுமே மசாலா அளவாக சேர்த்தாதான் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்காத நல்ல கெட்டியான தயிராக 1/4 கப் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ பிரியாணிக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அப்புறம் 1 table spoon lemon juice add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பிஞ்ச் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணுறது எதுக்குன்னா, எப்போதுமே காரமான ஏதாவது டிஷ்ஷில் நம்ம சுகர் ஆட் பண்ணோன்னா அந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டே அதிகப்படுத்தி காட்டும். அப்புறம் அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அரை மணி நேரம் ஊற வச்சாதான் எப்போதுமே பிரியாணி அந்த ரைஸ் வந்து மலர்ந்து வரும். ஸோ ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து ஊற வைக்காதீங்க, அரிசி வந்து உடஞ்சி போயிடும். ஸோ கரெக்டாக அரை மணி நேரம் ஊற வச்சு அதை சேர்த்துக்கோங்க. எப்போவுமே 1 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்தோன்னா 1.5 கப் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் பிரியாணி வந்து உதிரி உதிரியாக இருக்கும். எனக்கு வந்து ஏற்கனவே கிரேவியில் அரை கப் தண்ணி இருக்குது. ஸோ நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் பிரியாணிக்கு. இப்போ வந்து நம்ம பிரியாணியை வந்து குக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லி புதினா சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கேவ்ரா வாட்டர், அப்புறம் அரை டீஸ்பூன் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்காதீங்க, சேர்த்திங்கன்னா ரொம்ப மணக்கும் பிரியாணி. ஸோ அளவாக சேர்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். பட் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் குக் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு தோசை கல் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே குக் பண்ண பிரியாணியை வச்சுட்டு உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்கள். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஃப்ளேமை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. உடனே திறக்காதீங்க. ஒரு 10-15 நிமிஷம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துட்டு அதுக்கடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். வீடு ஃபுல்லாக ரொம்ப மணக்கும். ரொம்ப சூப்பரான சிம்பிளான மெத்தடில் ப்ரான்ஸ் பிரியாணி ரெடி. பிரியாணி பண்ணுறதுல நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. பட் பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி ஒரு method. So please friends, try பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலுக்கு.